வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே மனோஜுக்கு கடையை தவிர இப்போ வேறு எதுவுமே இல்லை. இப்படி இருக்க இந்த சூழ்நிலையில் வீட்டில் அண்ணாமலை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுறாரு. இங்கே பாரு மனோஜ், இது வரைக்கும் ஆடாத ஆட்டம் இல்லை, ஓடாத ஓட்டம் இல்லை, எல்லாம் ஓடுனேன், எல்லாம் உணத்துக்காகவும் போயிடுச்சு, சரியா? இனிமேல் பட்டாவது என்ன நிதானமாக இருந்து தொழில் பண்ணி ஜெயிக்கிறதுக்குரிய வழியை பாரு. ரோஹிணி அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு உனக்கு இந்த தொகையை தந்து இந்த தொழில் பண்ணி தந்திருக்காங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு வாழக்கூடிய நிலையை பாரு, இல்லைன்னா நீ வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுவ அப்படிங்கிறாங்க. உடனே சரிப்பா, இனிமே வந்து நான் ஒழுங்கு முறையாக இருப்பேன்பா, ரொம்ப தெளிவாக தான் இருப்பேன்பா, முன்னாடி மாதிரி இல்லை, அது போக வாழ்க்கை படம் எனக்கு வந்துருச்சு அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமாக சீன் போடுறாரு. அப்போ முத்து வராரு. டேய் இங்கே பாரு, அப்பா சொன்னது தான், அது மாதிரி பண்ணு அப்படின்ட்டு இருக்கும்போது விஜயா கவுண்டர் கொடுத்து பேசுகிறாங்க. இங்கே பாரு முத்து, நீங்களாம் சொல்லி கேட்குற அளவுக்கு இல்லை மனோஜ். மனோஜ் நிறைய படிச்சிருக்கான், அவனுக்கு நல்லாவே தெரியும், என்ன நீங்கள்லாம் புத்தி சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் நம்மளை யார் சொன்னாலும் கேட்கக்கூடாது அவன், அப்படி ஒரு நிலையில தான் அவன் இருந்தான். இப்போ தான் அவன் வந்து நிதானத்துக்கு வந்திருக்கான். இப்போ கூட நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்க. மனோஜ் பண்ணது எதுவுமே தப்பு இல்லாத மாதிரி பேசிகிட்டு இருக்க. இன்றைக்கி பாதி கடனை அடைச்சிருக்கான் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு முத்து ஒரு காரணம். இந்த வீடு மறுபடியும் உனக்கு வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு காரணமும் முத்து தான். அதை புரிஞ்சுக்கிட்டு பேசு விஜயா அப்படிங்கிறாங்க. ஏங்க, இந்த மனோஜ் இந்த நிலைமைக்கு வரணும்னு சொல்லி தான் இந்த மீனாவும் முத்தும் நினச்சாங்க, வந்துட்டாங்க. அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே ரொம்பவே சந்தோஷம். இப்போ அவங்க வந்து மனோஜ் நல்லா இருக்கணும்னு சொல்லலைங்க, மனோஜ் இன்னும் மேலும் மேலும் கெட்டு போகணும், அதை பார்த்து சந்தோஷப்படணும் அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா, நான் என்னத்தை சொன்னாலும் என்னையும் மீனாவையும் இங்கே தப்பாக தான் நினைக்க போகிறீங்க, ஆனாலும் எனக்கு மனசு கேட்கல, அதான் சொன்னேன். அதுக்கு மேலே வாஞ்சவரியம் மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வண்டிக்கு போயிடுறாரு. மீனாவும் வேலைக்கு போயிடுறாங்க, பூ வியாபாரத்துக்கு போயிடுறாங்க. பார்த்தீங்களாங்க, அப்பாட்டில் சமைச்சு வச்சா யாரும் சாப்பிடுங்க வைங்கன்னு சொல்லலை, அப்பாட்டில் போயிட்டுருக்கா அப்படிங்கிறாங்க. என்கிட்ட சாப்பிட்டியான்னு மீனா கேட்டாங்க, சாப்பிட்டேன்பான்னு அவ கிளம்பிட்டா. அப்போ நீங்கள் மட்டும்தான் வீட்டில் இருக்கீங்களா, நான்லாம் இல்லையா அப்படிங்கிறாங்க. நீ அத்தை மாதிரி நடந்துக்க மாட்டேற ஒரு மருமகிட்ட. அப்படி இருக்கும்போது அந்த பிள்ளை என்ன கொண்ட பதில் சொல்லும்? அது எல்லாம் க்ளீனாக சமைச்சு எல்லாம் வச்சுட்டு தான் போயிருக்கு. அது போக இந்த குடும்பத்துக்காக அவன் புருஷன் என்னெல்லாமோ செய்கிறான், மற்ற பிள்ளைன்னா என்னெல்லாமோ கேள்வி கேட்கும், அந்த பிள்ளை ஒரு வார்த்தை கூட கேட்கறது கிடையாது. அதை புரிஞ்சுக்கிட்டு நடா விஜயா, ரொம்ப அந்த பிள்ளை வந்து அமைதியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நீ என்னத்தெல்லாமோ பேசணுமோ பேசிக்கிட்டு இருக்காத. சாது மரண்டா காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லுத பழமொழிக்கு ஏற்றாப்புல தான் வாழ்க்கை. அதை பார்த்துக்க, அந்த பிள்ளை அமைதியாக இருக்குது அமைதியாக இருக்குன்னு பேசிகிட்டு இருக்காத அப்படிங்கிறாங்க. எப்பா மீனாவுக்கா அப்பா அம்மாவெல்லாம் சத்தம் போடாதங்க அப்படிங்கிறாங்க. டேய், இன்னும் தெரிஞ்சினாலும் நீ மனுஷ பேரே கிடையாது. முத்து மீனாவும் தான் உனக்கு அடுத்த ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்காங்க, இது நல்லா புத்திசாலித்தனமாக பொழைச்சிக்க, வேறு எதுவும் கடன் இல்லைல்ல அப்படிங்கிறாங்க. திரு திருன்னு முடிச்சுட்டு இல்லைப்பா எனக்கு வேறு எந்த கடனும் கிடையாது அப்படிங்கிறாங்க. பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போக சொல்கிறாங்க. கடைக்கு போகிறாங்க. இங்கே 10 லட்ச ரூபா கிரெடிட் கார்டுக்கு லோன் எடுத்தவர் மனுஷன் கெட்டவே இல்லை.
ஒரு டியூ கூட கட்டலை. அப்போ அவர் அதில் வசூல் பிரிக்கிற ஸ்டாஃபு வந்து ஒரு ஆள் வந்து அவர் வேறு இடம் மாறி போயிடுறாரு. அதனால் மனோஜ்கிட்ட கேட்க வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. புதுசாக வந்தவர் வந்து மனோஜ் லிஸ்ட்டு விட்டு போகுது. அதனால் மனோஜ்கிட்ட கேட்கவே இல்லை. மனோஜ் நினைக்கிறார், நம்மளை கேட்காம விட்டானுங்க, ஒரு வேளை பணம் நம்ம கொடுக்கணுங்கிறத மறந்துட்டானுங்கள, போனால் போயிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி இவர் பணம் கொடுக்கறதுலேருந்து தப்பிச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு முட்டாள்தனமாக இவர் வந்து வட்டியும் அசலும் எதுவுமே கட்டலை. அவங்க சரி ரைட்டு நம்ம பொறுத்து விட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி லீகல் நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. நோட்டீஸ் அனுப்பிட்டு சரி அடுத்தாப்புல நம்ம என்ன செய்யணுமோ செய்ய வேண்டியதான் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அந்த நோட்டீஸுமே அவர் கண்டுக்கிடலை. ஏன்னா அந்த காலகட்டத்தில் இவருக்கு வருமானமும் இல்லை, கடைக்கு தினம் போயிட்டு போயிட்டு வர்றாரு, ஒன்றும் நடக்கலை, இப்படியா இருக்குது. அப்போ நோட்டீஸுக்கு எந்த மறுவாதியும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க சரி ரைட்டு நம்ம சப்தி பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி நோட்டீஸை கொண்டு ஒட்டுதாங்க. இதை பார்த்துட்டு மனோஜ் அலறுதாரு, என்னங்க என் கடையிலேருந்து நோட்டீஸ் ஒட்டியிருக்கீங்க அப்படிங்கிற. உங்கள் கடையிலேருந்து நோட்டீஸ் ஒட்டியிருக்கோமா, நீங்கள் வாங்கின கடனை கட்டலை, வட்டியும் முதலும் சேர்த்து 18 லட்ச ரூபா வந்துருச்சு, நீங்கள் கட்டணும்ல அப்படிங்கிறாங்க. உடனே நான் எனக்கு அதுக்கு டைமே கொடுக்கலையே, வைக்கலையே, ஆணையாக்கும் முனையாக்கும் அப்படிங்கிறாங்க. பாருங்கள் உங்களுக்கு ஏகப்பட்ட டைம் கொடுத்தாச்சு, நோட்டீஸ் அனுப்பியிருக்கோம், நீங்கள் அதுக்கு எந்த ரிப்ளையும் இல்லை, அதனால தான் இப்படி செய்கிறோம், நீங்கள் எது பண்ணாலும் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்க, முதல்ல கடையை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஏன் கடையை விட்டு வெளியே போகணும் இருங்கிறாங்க. உடனே சார் இவர் வந்து சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறார் சார், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்ட போலீஸ் ஸ்டேஷனுக்கு போங்க, அங்கே நான் கால் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. அங்கே கால் பண்ணி சொல்கிறாங்க. ரெண்டு போலீஸு கூட வராங்க. மிஸ்டர் மனோஜ் வெளில வாங்க அப்படிங்கிறாங்க. சார் நான் எதுக்கு சார் வெளியே வரணும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் கடன் வாங்கிட்டு கொடுக்கல, அவங்க முறைப்படி பண்ணுறாங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அப்படி பண்ணுனீங்கன்னா அவங்கள வேலையை இடைஞ்சல் பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் அவங்கள வந்து உள்ள தூக்கி வைக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறாங்க. சார் அதுக்கு பயப்படுற ஆள் கிடையாது, நான் எத்தனை டிகிரி படிச்சிருக்கேன் தெரியுமா அப்படிங்கிறாங்க. தம்பி நீ எத்தனை டிகிரியும் படிச்சுட்டு போ, என்ன நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், நான் கான்ஸ்டபிள் தான், இவர் ஹெட் கான்ஸ்டபிள் தான், சரிதானே, நாங்கள் ரெண்டு பேரும் 10th தான் படிச்சிருக்கோம், என்ன உன்னைய நாங்கள் வந்து கூப்பிட்டு போக வந்திருக்கோம், நீ கிளம்பு அப்படிங்கிறாங்க. கிளம்ப முடியாது அப்படிங்கிறாங்க. என்னையா சொல்ல சொல்ல கேட்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிடுறாங்க ஸ்டேஷனுக்கு. கடை திறந்துருக்கு, இவங்க அதனால் சீல் வச்சு அதனால் கிளம்பி போயிடுறாங்க. அங்கே பாருங்கள், அவங்க வேலையை இடைஞ்சல் பண்ணாதீங்க, இல்லைன்னா அவங்கள்ட்ட ஒரு பெட்டிஷன் உள்ளே வச்சுருவேன் அப்படிங்கிறாங்க. மனோஜ் ரொம்ப சோகமாக கடைக்கு வராரு. அதுக்குள்ளே கடையில் உள்ள ஸ்டாஃபெல்லாம் வெளியே அனுப்பிட்டு இவங்க சீல் வச்சுட்டு போயிருக்காங்க. இதை பார்த்தா நம்ம மனோஜுக்கு பயங்கர ஏமாற்றம். இருந்தது இந்த ஃபர்னிச்சர் கடை தான், அதுவும் போச்சு. அந்த சந்தோஷ் சார் வந்து என்ன நினச்சாரா எதை நினச்சாருன்னு தெரில, டிஸ்ட்ரிபியூட்டரையும் மாற்றிட்டு எல்லாத்தையும் பண்ணி விட்டார். இப்போ ஒன்றுமே நம்ம கையில் இல்லையே, கடன்காரனாக நிற்கும், அதுவும் கடை இருந்தால் கூட என்னத்தையா உருட்டலாம் புரட்டலாம், ஒன்றும் வழி இல்லாமல் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது ரோகிணி கால் பண்ணுறாங்க. மனோஜ் எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. தெருவில் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்ன மனோஜ் இப்படி பேசுகிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா நான் தெருவில் தான் இருக்கேன், உன்னை கட்டிட்டோம்ல அப்படிங்கிறாங்க. என்ன மனோஜ் இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படிங்கிற. பிறகு என்ன ரோகிணி, நான் தான் ஒன்று செய்தேன்னா அது ஏன் செய்கிறேன் எதுக்கு செய்கிறேன்னு சொல்லி நீ படித்தது தானே, கொஞ்சம் புருஷனுக்காக நீ கொஞ்சமாவது யோசிச்சிருக்கியா அப்படிங்கிறாங்க. மனோஜ் இப்போ எங்கே தான் இருக்கீங்க அப்படி. நம்ம கடை வழியே இருக்கேன், நம்ம கடையை வந்து பேங்க்காரங்க சீல் வச்சுட்டாங்க. என்னது என்ன சொல்கிறீங்க அப்படிங்க. ஆமாம் நான் கடன் கட்டவே இல்லை, அந்த கிரெடிட் கார்டுக்கு லோன் வாங்கினது, அதனால் அவங்க வந்து சீல் வச்சுட்டாங்க. நானும் எவ்வளவோ பண்ணி பார்த்தேன், ஒன்றும் நடக்கலை அப்படிங்கிறாங்க. மனோஜ் அப்போ நீங்கள் கிரெடிட் கார்டுக்கு எடுத்த லோன் நீங்கள் கட்டலையா அப்படிங்கிறாங்க. நான் எங்கே கட்டினேன், அவங்க கேட்கவே வரல, சரி கேட்காம இருக்கணும் மறந்துட்டானோ போலக்குன்னு விட்டுட்டேன் அப்படிங்கிறாங்க. மனோஜ் நம்ம வேணாம் கடனுக்கு அவங்க வந்தாலும் வராட்டிலும் நீங்கள் வந்து வட்டி கட்டியிருக்கணும்ல அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது, வட்டி கட்ட பணமும் இல்லை. அவங்க இப்போ கிட்டத்தட்ட 16 லட்ச ரூபாட்ட போட்டு நிற்காங்க, 18 லட்சமோ 16 லட்சமோ போட்டு நிற்காங்க. அந்த பணம் நம்மகிட்ட எங்கே இருக்குது அப்படிங்கிறாங்க. மனோஜ் நம்மகிட்ட இருந்ததே அதுதான் அப்படிங்கிறாங்க. ரோகிணி எனக்கு என்னாச்சுன்னே தெரில, இதை எப்படி மீண்டு வர போகிறோன்னு தெரில, நீ தான் ஏதாவது பண்ணணும். உன் பார்லரில் வச்சு ஏதாவது லோனை கீனை வாங்கி இந்த வட்டியை வந்து கட்டிட்டோம்னா கடையை திறந்துடுவேன், இன்னும் நான் கடனே வாங்க மாட்டேன் ரோகிணி, நல்லா இருப்பேன், எனக்கு இந்த உதவி மட்டும் செய்ய அப்படிங்கிறாங்க. இங்கே மனோஜ்கிட்ட உள்ளதையும் சொல்ல முடியல. எப்பா என்கிட்ட பார்லர் கூட கிடையாது, நீ தான் சொந்த கடை வச்சுருந்தா அதையும் கெடுத்துக்கிட்டியா அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாமல் விக்கிட்டு நிற்காங்க. இப்படி இருக்கும்போது பார்வதி ஃபோன் அடிக்காங்க விஜயாவுக்கு. என்ன பார்வதி ஃபோன் அடிச்சிருக்க, இன்றைக்கி நான் நடன பள்ளிக்கு வரலன்னு சொல்லி கால் பண்ணியிருக்கியா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், உன் பையன் கடையை பேங்க்லேருந்து பூட்டாங்களோ அப்படிங்கிறாங்க. என் பையன் கடையை ஏன் பேங்க்லேருந்து பூட்டணும் அப்படிங்கிறாங்க. உன் பையன் பேங்க்கில் ஒரு 18 லட்ச ரூபாட்ட லோன் வாங்கியிருக்கானா, கட்டலையாம். அதனால் அவங்க வந்து கடையை அடைச்சி சாவி எட்டு போயிட்டாங்கன்னா மனோஜ் வழியே நின்றுக்கிட்டு அழுது கண்ட மாதிரி ஒரு ஆள் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிச்சு, அதான் அவன்கிட்ட கேட்கேன் அப்படிங்கிறாங்க. ஏய் என்ன பார்வதி சொல்லுத, நீ சொல்லுறது சரிதானா அப்படிங்கிறாங்க. சரியாக தான் சொல்கிறேன், நீ வேணா மனோஜ்கிட்ட கேட்டுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. மனோஜுக்கு கால் பண்ணாங்க. டேய் மனோஜ் கண்ணா என்னடா ஆச்சு அப்படிங்கிறாங்க. ஓ ராமா நல்லது, என்னடா ஆச்சு சொல்லுடா அப்படிங்கிறாங்க. அம்மா அப்படிங்கிறாங்க. சொல்லு என்னதான் ஆச்சு அப்படிங்கிறாங்க. அம்மா நான் வந்து கிரெடிட் கார்டுக்கு ஒரு 10 லட்ச ரூபா லோன் வாங்கியிருந்தேன், அவங்க என்கிட்ட பிரிக்கிறதுக்கு வரவே இல்லை, வசூல் பண்ணேன், சரி மறந்துட்டாங்க போல், நம்மளுக்கு லாபம் தானே அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். இப்போ என்னன்னா நீங்கள் கட்ட வேண்டிய பணத்துக்கு நாங்கள் வந்து அதை வந்து ஜப்தி பண்ணுதோம்னு சொல்லி ஒரு நோட்டீஸை கொண்டு கொடுத்து இது பண்ணிட்டாங்கம்மா. நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், அவங்க போலீஸ் அவங்க வந்து அதிகாரியை கூப்பிட்டு வந்து என்னை வெளியேற்றிட்டு அவங்க இது பண்ணிட்டாங்கம்மா, எனக்கு இப்போ என்ன பண்ணனே தெரில அப்படிங்கும்போது இங்கே விஜயாவுக்கு தலை சுற்றுது. மனோஜுக்கு எல்லாம் போச்சு, அந்த வீடும் போச்சு, ஏற்கனவே வீட்டுக்கார பணத்தை 27 லட்ச ரூபா கொண்டு ஒரு புள்ளட்ட கொடுத்து ஏமாந்துட்டான். இப்போ என்ன செய்ய போகிறான்னு தெரியலையே. ஏற்கனவே இன்னும் அந்த சப் டீலருக்கு கொஞ்சம் கொடுக்க வேண்டிய பணம் வேறு இருக்குது, என்ன பண்ண போகிறான்னு தெரியாமன்னு சொல்லி முழிச்சிட்ருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஒரே ஆறுதல் இந்த ரோகிணிக்கு பார்லர் இருக்கிறது மட்டும்தான். அப்போ அந்த பார்லரை அவங்க ரெண்டு பேரும் இந்த சமயத்துக்கு நடத்த சொல்லணும். அந்த பார்லர் வருமானத்தை வச்சு நம்ம சம்மந்தியை வெளியே வைக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ண சொல்லணும். அப்படி வெளியே வந்துட்டாருன்னா கண்டிப்பாக மனோஜ் வந்து ரிலீஃப் ஆயிடுவான். மனோஜும் பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவான். வேறு வழியே கிடையாது. இந்த பார்லர் வந்து எப்படியாவது ரன் பண்ணி சூப்பராக கொண்டு போகணும். மனோஜை பார்லரில் வர சொல்ல பார்க்க விட்டுறணும். ஏன்னா ரோகிணி வந்து அடிக்கடி வெளியே போகிறா. அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃபு வந்து ரோகிணியை ஏமாத்துறாங்களா வைக்கிறாங்கன்னு தெரியலை. நானும் அங்கே வரணும்னா வேண்டாம் ஆண்டி, நீங்கள் நடனப்பள்ளியை பாருங்கள், உங்களுக்கு வீண் அலைச்சல் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது மனோஜ் அங்கே தான் அனுப்பி விட்டானு, வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமாக இருக்காங்க. அப்போ அண்ணாமலை வந்து விஜயாட்ட கேட்குறாங்க, என்ன விஜயா ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏங்க கேள்விப்பட்டீங்களாங்க, மனோஜியினுடைய பர்னிச்சர் கடையை பேங்க்காரங்க வந்து ஜப்தி பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறாங்க. ஏன் ஜப்தி பண்ணுதாங்க அப்படிங்கிறாங்க. இல்லை மனோஜ் வந்து 10 லட்ச ரூபா கடன் வாங்கியிருந்தானா கொடுக்கலையா அப்படிங்கிறாங்க. பேங்கில் கடன் வாங்கி அவன் என்ன செஞ்சானா அப்படிங்கிறாங்க. ஒரு பதிலும் சொல்ல முடியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கும்போதே மனோஜ் வீட்டுக்குள்ளே வர்றாரு. டேய், அம்மா சொல்லுதெல்லாம் உண்மையாடா, நீ பேங்க்கில் 10 லட்ச ரூபா லோன் வாங்கியிருந்தியா அப்படிங்கிறாங்க. இவன் 10 இல்லைப்பா, வட்டி கிட்டின்னு போட்டு 18 ஆகிட்டாங்க அப்படிங்கிறாங்க. சரி வட்டி போட தான் செய்வாங்க, நீ வாங்கினே வாங்கலையா அப்படிங்கிறாங்க. வாங்கினப்பா அப்படிங்கிறாங்க. அதை என்ன செஞ்ச அப்படிங்கும்போது ஆடம்பர தேவையை பூர்த்தி பண்ணது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அந்த ஆளை அண்ணாமலை கோவம் வருது. தலைக்கு மேலே வளர்ந்துட்டேன்னு பார்த்துட்ருக்கேன், இல்லைன்னா மேலே கை வைக்க வேண்டியதாக போயிடும். ஏன்னா கடை வாங்கியெல்லாம் செலவு பண்ணிட்டளவு, அதுவும் பந்தா செலவு அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட மனோஜ் ஒரு பதிலும் சொல்ல முடியாமல் கவுந்துன்னு இருக்காரு. இன்னும் கவுந்துட்டு இருந்து நினைச்சியே, எல்லாம் தான் முடிஞ்சு போச்சே, என்ன உனக்கு வருமானம் தரக்கூடிய ஒரே தொழில் அதான் இருந்துச்சு, அதுவும் போயிடுச்சு. இன்னமும் வழக்கம் போல் அந்த பார்க்கில் போய் உங்களோட மொட்டை ஃப்ரெண்டு ஒரு ஆள் வருவார், அவர் கூட போய் தூங்கு, என்னத்தையும் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ரூம் பார்த்து போயிடுறாங்க. ரோகிணி பறந்துக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. மனோஜ் என்னாச்சு அப்படிங்கிறாங்க. என்னாச்சா, எல்லாம் போச்சே அப்படிங்கிறாங்க. இங்கே விஜயா கன்னத்தில் கை வச்சு உட்காந்துடுறாங்க. இப்படி இருக்கும்போது வீட்டுக்கு காலிங் பெல்ல ஒரு ஆள் அமுக்குறாங்க. அமுக்கும்போது ரோகிணி போய் திறக்கிறாங்க. ரோகிணி எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கல்யாண கார்டை கொண்டு வராங்க. அந்த கல்யாண கார்டை கொண்டு வந்தேன் ரோகிணி, என்கிட்ட வேலை பார்க்குற எல்லா ஸ்டாஃப்டையும் கொண்டு கொடுத்தேன், அதான் நீனும் என்கிட்ட தான் வேலை பார்க்க, அதாம்மா கொடுக்க வந்தேன், என் பையனுக்கு பிறந்தநாள் வச்சுருக்கேன், நீ கண்டிப்பாக வந்துடணுமா அப்படிங்கிறாங்க. சரி மேடம் அப்படிங்கிறாங்க. அது வரைக்கும் ரோகிணிக்கு நினவு இல்லை, இவங்க பேசுனதெல்லாம் வந்து ஆண்டி கேட்குறாங்க, எல்லோரும் கேட்குறாங்கன்னு உங்களுக்கு பிரச்சனை ஆயிருக்குன்னு சொல்லிட்டு சரி ஆண்டி வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. இப்போ விஜயாவுக்கு பயங்கர ஷாக்கில், ஆமாம் ரோகிணி எதுக்கு உங்கள்கிட்ட வேலை பார்க்குறா, ரோகிணியே பெரிய ஓனர் தானே, அவள் சொந்தமாக பார்லர் வச்சுருக்கா, நீங்கள் என்னமோ உங்கள்கிட்ட வேலை பார்க்குற மாதிரி பேசுகிறீங்க அப்படிங்கிறாங்க. உடனே இந்த ஓனர் சிரிக்கிறாங்க, என்னம்மா சொல்கிறீங்க, ரோகிணி சொந்தமாக பார்லர் வச்சுருக்காங்களா, எனக்கு தெரியாமல் எங்கே வச்சுருக்காங்க அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துல என் பேரில் வச்சுருந்தாங்க, இப்போ வேறு ஒரு பேரில் வச்சுருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா அந்த பார்லரை வாங்கின ஓனரே நான் தான். அதை வாங்கினோடனே எனக்கு வேலை வேணும்னு கேட்டாங்க. நான் அங்கேயே போட்டு கொடுத்தேன். அங்கே வேலை பார்த்துட்ருக்காங்க. கிட்டத்தட்ட அது 8 மாதத்துக்கு மேலே இருக்குமாம்மா அவங்க என்கிட்ட விற்று அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயாவுக்கு தலையே சுற்றுது. ஆஹா, ரோகிணிக்கு பார்லர் மட்டும்தான் இருக்குன்னு நினச்சோம், அதுவும் போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு, டேய் மனோஜ், டேய் மனோஜ் வெளில வாடா அப்படிங்கிறாங்க. அம்மா அப்படிங்கிறாங்க. என்ன அம்மாவா? ஓ, நீ கடையை சோலியை முடிச்சுட்டு அங்கே ரோகிணி அவ கடையை சோலியை முடிச்சிட்டா அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. நடந்ததை சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னா ரோகிணி இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறாங்க. ரோகிணி ஒரு பதிலும் சொல்ல முடியாமல் திரு திருன்னு முழிக்காங்க. ரோகிணி உனக்கு சொந்தமாக பார்லர் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி மனோஜ் கேட்குறாங்க. மனோஜ் இல்லை, இவங்க பார்லர் தான் வேலை பார்க்கேன் அப்படிங்கிறாங்க. உடனே பார்லர் ஓனர் சொல்கிறாங்க, ஏம்மா அப்போ அந்த வீட்டை வந்து நீ அங்கே பார்லர் நீ தான் நடத்த மாதிரி ஏமாற்றிட்டு வந்திருக்க. அப்போ என் கல்லால் என்னெல்லாம் காசில் கை வச்சுன்னு எனக்கு தெரியல, நீ சொல்லி பேசும்போதே எனக்கு தெரியுது. அங்கே போய் கணக்கு வழக்கு பார்க்குறேன், கணக்கு வழக்கு சரியில்லை அப்படின்னு சொன்னால் நான் உன் மேலே பெட்டிஷன் கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி கிளம்பி போகிறாங்க. ரோகிணிக்கு என்ன செய்யனே தெரில. கடை நம்மளுக்கு இல்லைன்னு தெரிஞ்சு பிரச்சனை வேறு மாதிரி போய்ட்டுருக்கு. இதில் ஓனர் வேறு நான் கையாடல் பண்ண தொகைக்கு வேறு என் மேலே நடவடிக்கை பண்ணிட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் நான் எதனாலும் நான் பிறகு பேசிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ரோகிணி உன்கிட்ட பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, நீ என்கிட்ட எதுக்கு பார்லர் விற்றதை சொல்லலை அப்படிங்கிறாங்க. மனோஜ் முதல்ல இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை ஆன் பண்ணிட்டு மொட்டை மாடி போகிறாங்க. மேடம் தயவுசெய்து உங்கள் கல்லாவில் வரவு செலவை பார்த்து என் மேலே எதுவும் பெட்டிஷன் கொடுத்துடாதங்க, உங்களுக்கு நான் பணம் தர வேண்டியிருக்குன்னா எவ்வளோ தர வேண்டியிருக்குன்னு சொல்லுங்கள், நான் ரெடி பண்ணி தந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. இவ்வளோ சுருத்து இருக்கிறவங்க வந்து அடுத்தவங்க கல்லாவில் ஆட்டையை போட்டுறக்கூடாது, சரி நாங்கள் போய் என்னென்னு பார்க்குறேன், எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுத்துங்க ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. இங்கே மாடிப்புலேருந்து இறங்கி வராங்க. இங்கே ரோகிணி மேலே விஜயாவுக்கும் மனோஜுக்கும் பயங்கர காண்டு. முத்துக்கும் அண்ணாமலைக்கும் சிரிப்பு. ஏற்கனவே அவங்களுக்கு ரோகிணி வந்து பார்லர் விற்றுட்டாங்க வச்சுட்டாங்க, அதை வேறு ஆள் வாங்கி நடத்தாங்க அப்படிங்கிற விவரம் அவங்களுக்கு நல்லாவே தெரியுது. இங்கே சுருதி ரவியும் ஷாக்காகி நிற்கிறாங்க. ரோகிணி அவங்க சொன்னதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி என்ன பதில் சொல்லுன்னு தெரியாமல், ஆமாம் சுருதி வேறு வழி இல்லை, நான் உள்ளதை சொல்லி தான் ஆகணும். இந்த வீட்டு பத்திரத்தை திடீர்னு திரும்பும்போது நான் பணத்துக்கு எங்கே போவேன் சுருதி, அதனால தான் விற்று கொடுத்தேன் அப்படிங்கிறாங்க. இது நீ உங்கள் அப்பா கொடுத்தாங்கன்னு தான் நான் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. ஆண்டி அந்த காலகட்டத்தில் எங்கள் அப்பா என்கிட்ட பேசவே இல்லை, நான் என்ன பண்ண முடியும் அப்படி இப்படின்னு சமாளிக்கிறாங்க. உடனே சுருதிகிட்ட முத்து சொல்கிறாரு, இங்கே பாரு சுருதி, அது என்னமோ அந்த பிள்ளை என்னமோ சொல்லிட்டு போகுது, என் அப்பா எங்கேயோ இருக்காங்க அப்படின்னு சொல்லுதில்ல, அந்த இடத்துல அவங்க அப்பா இருக்காங்களான்னு கேளேன் அப்படிங்கிறாங்க. அங்கே தான் இருக்காங்க, அதான் சொன்னோம்ல அங்கே தான் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இந்த பிள்ளை சொன்ன இடத்துக்கு பக்கத்தில் தான் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வேலை பார்க்கான், அவங்ககிட்ட கேட்டேன், அங்கே வந்து தப்பு செஞ்சவங்களை உள்ள வைக்கிற இடம் இருக்கான்னு சொல்லிட்டு, அந்த ஏரியாவில் கிடையவே கிடையாது, அந்த இடமே இந்த மாவட்டத்தில் கிடையாதுன்னு சொல்கிறான். ஆனால் அந்த பிள்ளை தப்பு தப்பாக என்னென்னமோ சொல்லுது அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு விஜயா, என்ன சுருதி சொல்கிறான், முத்து சொல்கிறது உண்மையா அப்படிங்கிறாங்க. ஆண்டி ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டு அங்கே தான் இருக்கா, அவளை விசாரிக்க சொல்கிறேன். முத்து ஃப்ரெண்டு சொல்கிறதும் என் ஃப்ரெண்டு சொல்கிறதும் எப்படியா இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. உடனே அவங்க ஃப்ரெண்டு வந்து சுருதிட்டு ஒன்று சொல்கிறாங்க. சுருதி அங்கே வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி அங்கே உள்ளே வைக்கிற இடம்லாம் இல்லை, அங்கே இந்த இடம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட விஜயா ரொம்பவே ஷாக் ஆகிடுறாங்க. ஆஹா, அப்போ ரோகிணி அப்போ எல்லாமே போய் தான் சொல்லியிருக்காளா, அப்போ இவன் யார் தான் அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிக்காங்க. இனி என்ன நடக்கும் இந்த விஜயா வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.